Welcome to the Human Expert Tamil. Hi, I'm Rajkumar Pandian, psychological counsellor. எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? எஸ், நானும் நலம். ஸோ ரொம்ப குழப்பமாக இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நம்ம வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுறதுக்கும், நம்மளால் வந்து தீர்வே காண முடியாத ஒரு பிரச்சனைகளை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ஒரு சரியான ஒரு சொல்யூஷனை கொடுக்கறதுக்காக வந்து அந்த சைக்காலஜிங்கிறது நம்மளுடைய மனித குலத்துக்கே கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக வந்து நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக தான் இது இருக்குது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம வந்து போட்டு உடைக்க போகிறோம். That is what we need to understand, the narcissist with the superiority. Yes, பலர் வந்து எங்கிட்ட வரக்கூடிய பலர் வந்து அவருக்கு வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, இல்லை அவருக்கு superiority complex இருக்குது, இல்லை அவருக்கும் எங்களுக்குமான கம்யூனிகேஷன் கேப் வந்து இருக்குது, அதனால தான் எங்களுடைய ஃபேமிலி லைஃப்ங்கிறது நல்லா போகலை, ஒரு லாங் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கவுன்சிலிங் வராங்க. பட் அதெல்லாம் நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்களுடைய ஸ்பௌஸினுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் வந்து it's relevant to the narcissist. பல பேர் நார்சிஸ்ட்னு சொல்லிட்டு கவுன்சிலிங் கேட்கறதுக்காக வர்றாங்க. பட் அவங்களுடைய பிஹேவியர் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது they are nothing but superiority complex. So ஒரு நார்சிஸ்ட்னா யார், ஒரு சுப்பீரியாரிட்டி அப்படிங்கிறவங்க, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் என்ன? superiority complex அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அஃப்கோர்ஸ் எஸ், நார்சிஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச விஷயம் தான். பட் superiority காம்ப்ளெக்ஸுங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். என்னென்னா அது ஒரு டிசார்டர் கிடையாது, அது ஒரு நார்மலான ஒரு எமோஷனல் காம்ப்ளெக்ஸ், அது எல்லாத்துக்கும் வரக்கூடியது. பட் narcissist அப்படிங்கிறது is a personality disorder, அது ஒரு மனநோய். As a matter, ஒருத்தவங்களுடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி வரக்கூடிய ஒரு மனநோய். That we need to understand. Okay, so இந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கு வந்து எப்படி வந்து இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து we need to go for it. Okay, let us go for it. The first thing we need to understand, the conditional behavior. See, ஒரு superiority காம்ப்ளெக்ஸ்னால பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்குன்னு ஒரு கண்டிஷனல், ஒரு நிபந்தனைக்கு உட்பட்ட ஒரு பிஹேவியருங்கிறது ஒன்று இருக்கும். அதாவது அந்த ஒரு நேரத்தில் மட்டும்தான் அவங்க அந்த மாதிரி நடந்துப்பாங்க, அந்த விஷயத்தில் மட்டும்தான் அவங்க வந்து அப்படி இருப்பாங்க. மற்றதுலலாம் வந்து ரொம்ப சோசியலாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க வந்து படிக்காமல் இருக்கிறாங்கன்னா அந்த படிக்காத விஷயத்தில் மட்டும்தான், அந்த படித்தவங்க கூட சேரும்போது மட்டும்தான் அந்த superiority காம்ப்ளெக்ஸுங்கிறது அவங்களுக்கு எட்டிப்பாங்க. சில பேர்த்துக்கு அந்த டாமினேஷனை பார்த்து ஒரு ஹேட்ரட் ஃபீலிங் இருக்குது, அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி இருக்குது. யாரும் என்னை டாமினேட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுல ஒரு இன்ஃபீரியாரிட்டி இருக்குன்னா, ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து எல்லாத்தாலும் டாமினேட் பண்ணப்பட்ட ஒரு சைல்டுஹுட்லாம் அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறேன், அதனால் யாரும் என்னை வந்து டாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இன்ஃபீரியாரிட்டி இருந்ததுன்னா, அப்போ அவங்களுக்கு அது சுப்பீரியாரிட்டியாக எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா, யார் ஒருத்தவங்க டாமினேட் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் அவங்க அப்படி இருப்பாங்க, மற்றவங்கட்டெல்லாம் அவங்க ரொம்ப நார்மலாக இருப்பாங்க. ஈவன் ப்ராபப்ளி எஸ், அவங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளாக எப்படி கிரியேட் பண்ணிப்பாங்கன்னா, அந்த மாதிரியான ஆள் இல்லாத மாதிரியான ஆட்களை வச்சு அவங்க கிரியேட் பண்ணிப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் மட்டும்தான் superiority காம்ப்ளெக்ஸில் இருக்கும். பட் narcissist அப்படிங்க பொறுத்த வரைக்கும் they are unconditional.
எல்லாத்துக்கிட்டையுமே அவங்க அப்படி தான் நடந்துப்பாங்க. இப்போ superiority complex பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பர்டிகுலர் பர்சன்ட்டை எப்படி நடந்துப்பாங்க, சுப்பீரியராக நடந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, அவங்க கூட போய் காம்படேட் பண்ணுவாங்க, அவங்க கூட போட்டி போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. கடைசியில் அவங்கள ஜெயிச்சா தான் இவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது இருக்கும். பட் narcissist பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்துக்கூடயுமே சண்டை போடுவாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், யாரு கூட அவங்க வந்து இது வரைக்கும் ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் சண்டை போடாமல் இருக்கிறாங்கன்னு பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க அம்மாட்ட முதற்கொண்டு அப்பாட்ட முதற்கொண்டு, ஏன் ஈவன் அவங்க பாட்டியெல்லாம் உயிரோட இருந்தாங்கன்னா கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட முதற்கொண்டு அவங்க சண்டை போட்டிருப்பாங்க. It's a matter. அவங்க யார் யார் கூடலாம் சண்டை போடக்கூடாது போடணுங்கிற எந்த விதமான கண்டிஷனும் இருக்காது. They don't have any kind of conditional behaviour. அவங்க எல்லாமே அன்கண்டிஷனல், எல்லாத்தையும் டாமினேட் பண்ணுவாங்க, எல்லாத்துட்டையும் வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் தான் ஏற்படுத்துவாங்க. This is a major different. Then second one, social relationship. Social relationship பொறுத்த வரைக்கும் ஒரு superiority காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய ஆட்களை பொறுத்த வரைக்கும் அஃப்கோர்ஸ் எஸ், அந்த மாதிரி பர்டிகுலர் குரூப் இருக்காங்களா. இப்போ படித்தவங்கன்னா அந்த மாதிரி, இப்போ படிக்காத நான் வந்து படிக்கலையே, நான் நிறைய படிக்கலையே, இல்லை நான் அந்த அளவுக்கு நாலேஜ் ஓரியன்டாக நான் இல்லையே அப்படின்னு இருக்கக்கூடிய எனக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி இருக்குன்னு வச்சுக்கலாம். அதனால வந்து நான் சுப்பீரியராக வந்து நான் வந்து அப்படியே பெருசாக நான் காட்டிக்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த இன்ஃபீரியாரிட்டி இருந்ததுன்னா அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட மட்டும்தான் அந்த சோசியல் ரிலேஷன்ஷிப்பை அவங்களால வச்சுக்க முடியாது. Very simple. யார் நல்லா படிச்சிருக்காங்களோ அந்த கம்யூனிட்டிக்குள்ளே அந்த ஏதாவது அந்த கிளப் ஓரியன்டாக ஏதாவது இருக்குன்னா, இப்போ ஒரு ஃபினான்ஷியல் பற்றி எனக்கு இன்ஃபீரியாரிட்டி இருக்குன்னா அந்த ஒரு நல்லா ரிச்சான இருக்கக்கூடிய ஆட்களோட கிளப் இருந்துச்சுன்னா அங்கே போய் என்னால் சோஷியல் ரிலேஷன்ஷிப்புங்கிறத மெயின்டைன் பண்ணவே முடியாது. ஆனால் narcissist பொறுத்த வரைக்கும் யாரு கூடயுமே அவங்களால சோஷியல் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணவே முடியாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் இருப்பாங்க. அந்த 4 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, அவங்களுடைய அடிமைகள். இவர் என்ன சொன்னாலும் இவங்க என்ன சொன்னாலும் அதை வந்து கேட்டு ஆஹா சூப்பர் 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 சூப்பர்னு அப்படியே கை கட்டி சிரிக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் இருப்பாங்க. எதுக்கு இவங்க சிரிக்கிறாங்கிறது அவங்களுக்கும் தெரியாது, இவங்க எதுக்கு சிரிக்க, இவங்க எந்த அடிப்படையில் சிரிக்க வைக்கிறாங்கிறது இவங்களுக்கும் தெரியாது. அந்த மாதிரி அடிமைகளை மட்டும்தான் வைத்திருப்பாங்களே தவிர they are not good enough in a social relationship. But narcissist ஆக்சுவலாக அவங்களோட ரியாலிட்டிங்கிறது சோசியல் ரிலேஷன்ஷிப்பில் they are not well to do. But ஆனால் அப்படி காட்டிக்குவாங்க. வெளியில் வந்து எப்படி காட்டிக்குவாங்க அப்படின்னு சொன்னால், நான் பாரு 4 பேர்த்திட்ட பேசுகிறேன் பாரு, 5 பேர்த்திட்ட பேசுகிறேன் பாரு, நான் எல்லாத்துக்கூட எவ்வளோ காமனாக இருக்கேன் பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து காட்டிக்குவாங்க. ஆனால் வெளியில் போய் அந்த மாதிரி ஆட்கள்கிட்டலாம் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா அவர் கிடக்காருப்பா, அவர்லாம் பெரிய டென்ஷன் பார்ட்டிப்பா அவர். ஏன்னா அவர் வருவார், அவருக்கு தேவையானதை மட்டும் அப்படியே வாங்கிட்டு அவருக்கு சாப்பிட்டு போயிடுவார், நமக்கு தேவையானது எதையும் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோசியல் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியாத, எந்த விதமான கான்ட்ரிபியூஷனும் அதுக்காக தர முடியாத ஒரு ஆளாகத்தான் ஒரு narcissist இருப்பாங்க. ஆனால் அப்படி ரொம்ப அப்படியே பயங்கரமாக இருக்கிறத போல் அவங்க காட்டிக்குவாங்க. பட் உண்மையிலேயே கிட்ட போய் க்ளோஸில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சோசியல் ரிலேஷன்ஷிப் எதுவுமே வந்து நிலச்சே இருக்கவே இருக்காது. ஒரு லாங் டைம் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க மேக் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் superiority complex இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லாங் டைம் ரிலேஷன்ஷிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கும். Okay, that's a matter. Conditional பேசிக்ஸில் அந்த மாதிரி அந்த கண்டிஷன்ஸ்லாம் இல்லாத ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு நல்ல வந்து ஒரு லாங் ரிலேஷன்ஷிப்போ ஒரு சந்தோஷமான ஒரு சோசியல் ரிலேஷன்ஷிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கும். They are very stable about it. Okay, சுப்பீரியாரிட்டியில் இருக்கவங்க targeting in all dimensions.
இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சுப்பீரியாரிட்டி பார்த்தலாம். சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உங்களை வந்து அவங்க வந்து டார்கெட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். உங்களை பார்த்து அவங்களுக்கு ஒரு ஜெலஸ் இருக்குது, ஓகே, ஒரு இன்ஃபீரியாரிட்டியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விஷயத்தில் உங்களை டாமினேட், எந்த விஷயத்து மூலமாக எனக்கு வந்து அந்த இன்ஃபீரியாரிட்டி வருதோ அதில் மட்டும் உங்களை டாமினேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒர்க்கு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறீங்க, அதுக்கு அது மேலே அதில் வந்து உங்களுக்கு ஜெலஸ் இருக்குது. இப்போ அந்த ஆஃபீஸ்லலாம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அவங்க அவ்வளோ படிச்சிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க, பட் அந்தளவுக்கு இன்டெலிஜென்ட் இருக்காது. பட் நீங்கள் அந்தளவுக்கு ஒரு எக்ஸ்போஷரே இல்லைனாலும் கூட உங்களுக்கு நல்ல இன்டெலிஜென்ட்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அவங்களை எப்படியாவது டாமினேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதில் மட்டும் அவங்க உங்களை ஓவர்டேக் பண்ணணும்னு நினைப்பாங்க. மற்றபடி அவங்க கூட வந்து லஞ்சுக்கு வராங்க, ஒரு ஆஃபீஸ் லஞ்சுக்கு போகிறாங்க, அதே மாதிரி மற்ற விஷயங்கள்லாம் போகிறீங்கன்னா they are well to do, they are very happy about it. அதை பற்றி பிரச்சனையே இல்லை. முக்கியமாக அந்த டூர் இந்த மாதிரியான விஷயங்களுக்குலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்குமான அந்த கேப்புங்கிறது ரொம்ப கம்மியான மாதிரி இருக்கும். அங்கே வந்து அவங்க அந்த மாதிரிலாம் மைண்ட் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா they are very happy about that dimension. But ஆஃபீஸ்லன்னு வரும்போது, ஆஃபீஸில் இன்டெலிஜென்ட் ஓரியன்டான வேலைகள்னு வரும்போது மட்டும் அந்த டைமென்ஷனில் மட்டும் they wanna dominate you as a matter. But நம்மளுடைய narcissist இருக்காங்களே, எப்படி சொல்லவே தேவையில்லை, எல்லா விஷயத்துலையும் எல்லா டைமென்ஷன்லையும் எல்லா விதமான கோணங்கள்லையும் உங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டாமினேட் பண்ணுவாங்க. இன்டெலிஜென்ட் ஓரியன்டாக நீ வந்து உன்னோட இன்டெலிஜென்ட்டை காட்டக்கூடாது, ஃபினான்ஷியல் ஓரியன்டாக நீ வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடாது, உன்னுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து அதிகமான பாசத்தை நீ வந்து கொடுத்துடக்கூடாது, பாசமே கொடுத்தாலும் இந்த பாசம்லாம் எனக்குள்ளே வந்து வர்றதுக்கு பொங்குறதுக்கு காரணம் என்ன தெரியுமா, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நீ கை காட்டணும், narcissist பொறுத்த வரைக்கும் பேசுறது இல்லையா. அதே மாதிரி என்னுடைய அம்மா அப்பா இருந்தாலும் கூட நீ வந்து பராமரிக்கலாம், எல்லாம் பண்ணலாம், பட் என்னை விட ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு பாசத்தை நீ கொடுத்துடக்கூடாது. சபா அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அவங்க நினச்சி பார்க்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும், அந்த அளவுக்கு இருக்கும். That's a matter. So எல்லா டைமென்ஷன்லையுமே நம்மளை வந்து அவங்க வந்து அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. They are targeting in all our dimensions. And empathy. Superiority complex இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் அஃப்கோர்ஸ் எஸ், ஒரு பர்டிகுலர் திங்கில் பொறுத்த வரைக்கும் அவங்க எம்பத்தியாக இல்லாமல் இருக்கலாம். பட் மற்றபடி வந்து ஒரு டவுன் டு எர்த்தான ஒரு முக்கியமாக ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எமர்ஜென்சின்னு வரும்போது கண்டிப்பாக அவங்க வந்து எம்பத்தியாக இருப்பாங்க, அதில் மாற்றமே இல்லை. அவங்களுக்கு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய மனித இயல்புகள், அந்த ஒரு மனிதத்தன்மை அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும், அதில் மாற்றமே இல்லை. ஈவன் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய காம்படிஷன் போயிட்டு இருந்திருக்கலாம். பட் ஈவினிங் வந்து திடீர்னு நீங்கள் மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க, உங்களை ஹாஸ்பிட்டலில் சேர்க்க வேண்டியது இருக்குது, ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு சின்ன ஒரு இது பண்ண வேண்டியது இருக்குது, ஒரு 10,000 ரூபாய் கட்டுக்குன்னா உடனே அவங்க கட்டிடுவாங்க, சிம்பிளாக உடனே கட்டிடுவாங்க. அதை பற்றி அவங்க பெருசாக மைண்ட் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. தேர் வாவ், superiority complex இருக்கவங்க அந்த மாதிரி வந்து சூப்பராக செய்வாங்க, ரொம்பலாம் வந்து குரூரமாக நடந்துக்க மாட்டாங்க. பட் நம்ம narcissist வேறு level, they don't have any empathy. நீங்கள் மயக்கம் போட்டு விழுந்து கிடந்தாலும் கூட, இழுத்துட்டு கிடந்தாலும் கூட, உங்களுடைய வீட்டில் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் வந்திருக்கு, இல்லை அவரால் தான் வந்து ஒரு பேனிக் அட்டாக் வந்திருக்கு, அப்படியே கண்ணெலாம் மேலே போயிடுச்சு, என்ன உங்களுக்கு நடக்குதுன்னே தெரில, அந்தளவுக்கு அன்கான்சியஸாக இருக்குது. ஏன்னா அவர் பேசின பேச்சு, அவங்க வந்து நமக்கு நம்ம காதில் கேட்ட அந்த வல்கரான வேர்ட்ஸ் மூலமாக நமக்கு அந்த விஷயங்கள்லாம் வந்தது, அப்படியே இருந்தது. அவங்க சிம்பிளாக அதை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஆக்ட் பண்ணாத அப்படிம்பாங்க. ஆக்ட் பண்ணான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
அதிகபட்சம் வெளியில் போனதுக்கப்புறம் திடீர்னு ஒரு பயம் வரும், ஐயோ, அதாவது உங்கள் மேலே அக்கறையினால் அந்த பயம் வராது. என்னென்னா நாளைக்கு நம்ம ஏதாவது போலீஸ் கேஸில் ஏதாவது மாட்டிக்கிட்டோம்னா, இல்லை ரிலேட்டிவ்ஸ் யாராவது நமக்கு ஃபோன் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த மாதிரி நேரத்தில் அவர் விட்டுட்டாரு நம்மளை அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக திடீர்னு வெளில போயிட்டு திடீர்னு வந்து ஐயோ உன்னை நான் பார்க்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி ஆக்டிங் பண்ணுறதுக்காக, வெளியில் நிறைய பேர் கூட்டிட்டாங்கன்னு வச்சுங்க, ஆக்டிங் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் செய்வார் அவர். அதை ஒரு 25 பேர்த்திட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவார். அப்படி சொல்லுவாங்க. ஆக்சுவலி என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் நான் சேர்த்துருக்கேன், இவ்வளோ கேர் பார்த்துருக்குறாங்க, இவ்வளோ ஆயிருக்கு அப்படி இப்படின்னு இதை பூராத்தையும் யார் ஒரு ஓட்டவாய் இருப்பாங்களோ நம்ம ரிலேட்டிவ்ஸில், அந்த ரிலேட்டிவ்ஸ்கிட்ட சொல்கிறது. சொன்னால் எல்லாத்துக்கிட்டையும் அது ஸ்ப்ரெட் ஓவர் ஆயிரும்ல. It's matter. So எம்பத்தியில் கூட ஒரு இன்னும் ஒரு இந்த இது பிணத்தை வைத்து அரசியல் செய்கிறதுங்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வச்சு அவங்க பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. அவ்வளவு ஒரு ஒரு மென்டல் க்ரூவல்ட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான் அவர்கள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வல்கராக இருப்பாங்க actually. That we need understand. Long lasting relationship probably yes, நான் ஆல்ரெடி சொன்னது போல் ஒரு லாங் லாஸ்டிங் ரிலேஷன்ஷிப்பை கண்டிப்பாக superiority complex இருக்கக்கூடிய ஆட்களால் கிரியேட் பண்ண முடியும். அவங்களுக்கு ஃபேவரபுளான ஆட்கள் இருப்பாங்க, அவங்க கூட கிரியேட் பண்ண முடியும், நல்ல ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ண முடியும். அவங்களுக்கு அம்மாவோட பாசம், அப்பாவோட பாசம், அந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு விஷயத்தை தவிர வேற ஒன்றும் இல்லை. ஓகே, அந்த விஷயத்தில் தான் பிரச்சனை. மற்றபடி I love யூங்கிற மாதிரி வந்து மற்றபடி வந்து அவங்க வந்து they are wow. But our narcissist பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் இருக்காது. ஆனால் அப்படி இருக்கிறத போல் காட்டிக்குவாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்குள்ள அவங்கக்கிட்ட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க எல்லாம் வந்து ஏதாவது ஒரு டிமாண்டுக்காக இல்லை ஏதாவது ஒரு கம்பல்ஷனுக்காக வேறு வழியே இல்லாமல் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இருப்பாங்களே தவிர அவங்க கூட வேறு யாருமே லாங் லாஸ்டிங்க்கு வரவே மாட்டாங்க. About the narcissist you need understand. Okay, arrogance. Superiority காம்ப்ளெக்ஸில் இருக்கவங்களுடைய arrogance, அவங்களுக்கும் அரகன்ஸ் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. அவங்களும் அரகண்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க, அவங்களும் ஃபைட் பேக் பண்ணணும்னு நினைப்பாங்க, அவங்களும் கொஞ்சம் குருவலாகவும் யோசிப்பாங்க, மாற்றம் இல்லை. But it is limited when it is comparing with narcissist. நார்சிஸ்டினுடைய arrogant அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய மலையளவில் இருக்கும். அவங்களுடைய அரகன்ஸ் வந்து கொஞ்சம் வந்து அவங்கள ஃப்ரீயாக விட்டு உங்களையும் அவங்களையும் ஒரு ரூம்குள்ளே போட்டாச்சு, அடைச்சாச்சு, நீ என்ன பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அரகன்ஸனுடைய முழு பவரை வந்து நீங்கள் காட்ட பார்க்க முடியும். அவங்களோட வீக்னஸ்லாம் நம்ம டச் பண்ணோம்ல சில நேரங்களில், அந்த நேரங்களில் அவங்களுடைய ஒட்டுமொத்த அரகன்ஸாக ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அப்படியே இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஒரு பெரிய ராட்சசன் வந்து நம்மளை வந்து அதாவது அட்டாக் பண்ண வர்ற அளவுக்கு வந்து ஒரு இது இருக்கும். Yes madam. So அரகன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய superiority complex பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அஃப்கோர்ஸ் எஸ், அது வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு செங்குளவி வந்து கொட்டினா எப்படி இருக்கும், அந்த குளவி கொட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அரகன்ஸுங்கிறது சுப்பீரியாரிட்டிக்கு இருக்கும். பட் நம்ம பசங்க நாசிஸ்ட்டு பாம்பு கொத்துற மாதிரி இருக்கும்.
செத்தே போயிடணும். அந்த அளவுக்கான அரகன்ஸுங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கும், அந்த அளவுக்கான குரூவல்ட்டிங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கும். Okay, inferiority is a disorder, as I already told you. Inferiority அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அந்த superiority complex அப்படிங்கிறது நம்மளோட இன்ஃபீரியாரிட்டியிலேருந்து வருது. ஸோ இந்த இன்ஃபீரியாரிட்டியை ஒரு வேலையை வந்து இந்த கவுன்சிலிங் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக அவங்க ஜஸ்ட்டு ரியலைஸ் பண்ணி, ஓகே நான் இப்படிலாம் இருக்கேன், so that I need to நான் வந்து இந்த மாதிரி டிஃபெண்டிங்காக ஒரு ஆர்டிஃபிஷியல் லைஃபே வாழக்கூடாது, எனக்கு உண்மையிலேயே இந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கவுன்சிலிங் வரப்போது அதிகபட்சம் அவங்களுடைய சிவியாரிட்டி டிபெண்ட்ஸ் அப்பான் சிவியாரிட்டி ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளே இந்த இன்ஃபீரியாரிட்டியே இல்லாமல் பண்ணி அவங்களுக்கு அந்த superiority காம்ப்ளெக்ஸே இல்லாமல் பண்ணி ஒரு நார்மல் லைஃப் வாழ்கிற அளவுக்கான ஒரு ஆளாக அவர்களை நாம் செய்ய முடியும். As a matter. ஏன்னா அந்த இன்ஃபீரியாரிட்டிலேருந்து வந்திருக்கு, அதை அட்ரஸ் பண்ண முடியும். அதை அவங்க மாற்றிக்கிற அளவுக்கான ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் தெரப்பிஸ் மூலமாக செய்ய முடியும், சைக்காலஜிக்கல் தெரப்பி மூலமாக. But narcissist, it's all about the disorder. அது ஒரு மனநோய், அந்த அளவுக்கு சிவியராக இருக்கக்கூடிய ஒரு மனநோய்ங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை வச்சே நம்ம இப்போ யோசிக்க வேண்டியதுங்கிறது healing stage of it. Superiority complex இருக்கக்கூடிய ஆட்களை இந்த இன்ஃபீரியாரிட்டியை வந்து நம்ம இது பண்ணுறது மூலமாக, அதை வந்து முழுக்க முழுக்க ஹீல் பண்ணுறது மூலமாக அவங்கள கம்ப்ளீட்டாக ஹீல் பண்ண முடியும் ஃபார் 100% ஷியர். பட் நார்சிஸ்டில் இருக்கவங்கள கம்ப்ளீட்டாக க்ளீன் ஒரு ஹீல் பண்ணவே முடியாது ஃபார் 100% ஷியர். யாராலையும் முடியாது. யாராவது ஒருத்தவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க I am a healer, so நான் அதெல்லாம் மாற்றி காட்டிடுறேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பி போய் பணத்தை பைசா வேஸ்ட் பண்ணிடாதீங்க, முடியவே முடியாது. நார்சிஸ்டை மாற்றுவதற்கு psychology ஓரியன்டாகவும் சைக்காட்ரிக் ஓரியன்டாகவும் இந்த உலகத்தில் எந்த மருந்துகளும் அதுக்காக கண்டுபிடிக்கப்படலை. ஏன்னா it's all about the emotional complex இல்லையா? ஒரு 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 ஆரிஜினில் ஏதாவது ஒரு ஆர்கனில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த ஆர்கனை வந்து நம்ம சரி பண்ணுறது மூலமாக இல்லையா, உடலில் ஏதாவது ஒரு பாகங்களில் பிரச்சனை இருந்ததுன்னா அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் பண்ணிக்கிறது மூலமாக அதை வந்து சரி பண்ணிக்க முடியும். பட் இதில் எங்கே பாகங்கள் இருக்குது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? மனசை பொறுத்த வரைக்கும் எங்கே பாகம்னு ஒன்று இருக்குது, அதை எப்படி தேடி கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து ஏதாவது பண்ணுறது ஒன்றும் முடியாது. That we need to understand. It is a personality disorder. It is a not a, it doesn't have any kind of a healing stage that we need to understand. Okay. So probably hopefully இந்த ரெண்டு விஷயத்துலையும் வந்து ஓரளவுக்கு ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ப்ராபப்ளி அஃப்கோர்ஸ் எஸ், உங்களுக்கு இன்னும் மேலே நிறைய விஷயங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உண்மையிலே எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னா just come and attend the online counselling section. இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That is what. So thank you so much. Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.